ஹலோ வீவர்ஸ், சனி பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே எல்லோருக்குமே சனி பெயர்ச்சி என்று சொன்ன உடனேயே மனதுக்குள்ள ஒரு விதமான அச்சமானது வந்துவிடும் அப்படின்னே சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, நவக்கிரகங்களிலேயே நீதிமானாக இருக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தாங்க. நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் அவருடைய பெயர்ச்சி காலங்கள்ல அதற்கேற்ப பலன்களையுமே நமக்கு தருவார் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கும், பலருக்கு பாதகமான முறையிலையும் அமையலாங்க. அந்த வகையில தான் நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடைய பெயர்ச்சி தான் தற்போது ஏற்பட போகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையுமே திசை திருப்பக்கூடிய வகையில தான் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதுலயுமே அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பாவங்கள் செய்து இருந்தால் அதற்கேற்ப அதிகப்படியான பிரச்சனைகளையுமே சந்திக்கக்கூடிய வகையில தான் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய தீர்ப்பானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவேதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும், மேலும் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்களையும் உங்களுடைய வீடுகள்ல மறக்காம செஞ்சிடுங்க. இதன் மூலமாக சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்துமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. பாவங்களை நீக்கி விட்டாலேயே சனி பகவானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே கூட சொல்லலாங்க. எனவே இரண்டரை வருடத்திற்கு பிறகு இப்போது இந்த சனி பெயர்ச்சியானது எப்போது வரப்போகிறது, இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள், உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய ராசிக்கு ஏற்ப தற்போது என்ன சனியானது நடக்க போகிறது, அதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்குமா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தற்போது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக என்ன சனி நடக்க போகுது, அதாவது ஏழரை சனியா, அஷ்டம சனியா, கண்ட சனியா, என்ன சனியானது நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சனி பெயர்ச்சியானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய தொடக்கத்தின் போது நடந்தது. இந்த பெயர்ச்சியின் போது மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு சனி பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சியால யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்க போகிறது, அடுத்த பெயர்ச்சியின் போது யாருக்கு ஏழரை சனி நடக்க உள்ளது, யார் அதிலிருந்து விடுபடுவார்கள் என்பது குறித்தும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜனவரி பதினேழாம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியின் போது மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு சனி மாறினார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமே கும்பராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சியானது ஏற்பட்டு மகர ராசி நேயர்கள் ஏழரை சனியுடைய பிடியில இருந்து பார்த்தீங்கன்னா மீள போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் மேசராசி நேயர்கள் புதிதாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனி பிடியில பார்த்தீங்கன்னா சிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே ஒவ்வொரு விதமான சனியின் மூலமாக பார்த்தீங்கன்னா இனி சங்கடத்தை அனுபவிக்க போறாங்க. அதுல மேசராசி நேயர்களுக்கு விரய சனியானது ஆரம்பமாக போகிறது. ரிஷபராசிக்கு லாப சனியும், மிதுன ராசி நேயர்களுக்கு கர்ம சனியும், கடகராசி நேயர்களுக்கு பாக்கிய சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டச்சனி, துலாம் ராசிக்கு ரோகச்சனி, விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, மகர ராசிக்கு சகாய சனி, கும்ப ராசிக்கு பாத சனியாகவும், மீன ராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியாகவும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்க போகுதுங்க. இதில் தற்போது பார்த்தீங்கன்னா ஏழரை சனி யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி மற்றும் மேசராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தான் பார்த்தீங்கன்னா இப்போது ஏழரை சனியானது ஆரம்பமாக போகிறது. கும்பராசிக்கு இறுதி கட்டமான பாத சனியும், மீனராசி நேயர்களுக்கு நடுக்கட்டமான ஜென்ம சனியும், மேசராசி நேயர்களுக்கு முதல் கட்டமான விரய சனியும் பார்த்தீங்கன்னா தற்போது நடக்க போகுது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இதில் உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தற்போது என்ன விதமான சனி பெயர்ச்சியின் மூலமாக என்ன சனி நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். அதனால பன்னிரெண்டு ராசிகளை சுற்றி முடிக்க முப்பது ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடக்கத்தில் நடந்த சனி பெயர்ச்சியால கும்பராசிக்கு சனி மாறியுள்ள நிலையில தனுசு ராசியினருக்கு ஏழரை சனி முடிந்து விடிவு காலமானது பிறந்து இருந்தது. அதே சமயம் மீன ராசிக்கு புதிதாக ஏழரை சனியானது தொடங்கி இருந்தது. ஏழரை சனி நடக்கக்கூடிய மகரம், கும்பம், மீனம் ராசிக்கான பலன்களையுமே பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருமே அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. தற்போதுதான் மகர ராசி நேயர்களுக்கு அதுல இருந்து விடிவு காலமானது பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்குமே ஜென்ம சனியில இருந்து ஓரளவுக்கு பாத சனிக்கு மாறி இருக்காங்க. ஓரளவுக்கு பெருமூச்சு விடக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மீனராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போது ஜென்ம சனி ஆரம்பமாக போகிறது. அதே போலதான் மேசராசி நேயர்களுமே கவனமாக இருக்கணுங்க. காரணம் என்னன்னா விரய சனி ஆரம்பமாக போகிறது. பணத்தை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ண வேண்டுங்க. பணமானது ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை தந்தாலுமே அந்த வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளுமே ஒரு பக்கம் வரக்கூடுங்க. இதனால பெருசா பணத்தை சேர்த்து வைக்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அனுபவிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல தான் மேசராசி நேயர்கள் புத்திசாலித்தனமாக சின்ன சின்ன விஷயங்களை செய்ய வேண்டும். அதாவது உங்களுக்கு எப்படியாக இருந்தாலும் செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகளை சுப செலவுகளாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றி அமைத்துக் கொள்வது உங்களுடைய வரும் காலத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது நிதி ரீதியான தேவைகள் ஏற்படும் போது அப்போது மேசராசி நேயர்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை ட்ரிக்கோடு யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது பெருசாக பிரச்சனைகள் வருவதை கொஞ்சம் குறைத்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நீதிமான், நீதி அரசன், நீதி கடவுள் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் தான் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம செய்யக்கூடிய கர்மாவிற்கு ஏற்ப சாதகமான பலன்களையும் பாதிப்பையும் தரக்கூடியவராகத்தான் இந்த சனி பகவான் இருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கர்மத்துக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியானது ஜோதிடத்துல முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகவே பார்க்கப்படுதுங்க. மற்ற கிரக பயிற்சிகளை விட மிகவுமே பிரதான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி தான் பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவே அமைஞ்சிருக்கு. எனவே உங்களுக்கு சனி நாள் எந்தவித பாதிப்புகளுமே ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சனிக்கிழமை தோறும் எல் தீபத்தை சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி வைங்க. இதன் மூலமாக சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் தீர ஆரம்பிக்குங்க. அதே போல சூப்பர் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா எள் எண்ணெய் கிடைக்குங்க. அந்த எள் எண்ணெயிலையும் நீங்க தாராளமாக இரண்டு தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்து கொண்டு வீடு திரும்பலாங்க. இதன் மூலமாகவும் சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். அதே போல சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை நீங்க நிவேதனமாக வைத்துட்டு வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய ஆசிர்வாதமானது கிடைக்குங்க. காரணம் என்னன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு அவருக்கு பிடித்தமான கருப்பு எள்ள தானியமாக வைத்துட்டு வருகின்ற பட்சத்துல அவருடைய மனமானது குளிர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஆசிர்வாதம் செய்வார். இதன் மூலமாக நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும். பாவங்கள் குறைந்து விட்டாலேயே சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுப்பலன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை எல்லோருமே உங்களுடைய வீடுகளில் செய்து பாருங்க. சனி பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு மார்ச் மாதம் சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சியால உருவாகக்கூடிய ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி ஆகியவை குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு தாக்கத்தை உண்டாக்க கொடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுல மார்ச் மாதத்துல சனி பகவான் கும்பராசியில இருந்து குரு பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசியான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். சனி கிரகமானது மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு ராசியில இருந்து மெதுவாக நகர்ந்து இரண்டரை ஆண்டு காலத்துல இன்னொரு ராசிக்கு செல்லக்கூடுங்க. சனி பெயர்ச்சியானது வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்பட போகுது என்பது குறிப்பிடத்தக்கது. சனி பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில இருந்து விடுதலை கிடைக்கும். அதே நேரத்துல சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி காலமானது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதன்படி பார்க்கும்போது சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாவதால சிம்ம ராசிக்கு தற்போது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியானது ஏற்பட போகிறது. சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்குமே சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி பாதிப்பு இருக்குங்க. இந்த அஷ்டம சனியால சிம்மராசிக்காரர்கள் நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால பண விஷயங்கள்ல மட்டும் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு கவனத்தோடு பணத்தை கையாள்வதன் மூலமாக சில இழப்புகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.